பிரபஞ்சத்தின் சக்தியும் இறைவனுடைய அருளும் சேர்ந்து தரும் வாக்குறுதிதான் நான் உத்தரவாதம் தருகின்றேன். இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி தேடி வந்தே தீரும் என்பது. கவலையெல்லாம் குறைந்து உன்னுடைய உள்ளம் சாந்தமாக இருக்க வேண்டும். அமைதியான மனம் தானாக நன்மையை பெற்றுவிடும். பிறருக்கு தீங்கு எதுவும் நினைக்காமல் நன்மையையே எண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான பல மடங்கு நன்மைகள் வந்து சேரும். சிக்கல் ஒவ்வொன்றும் உனக்கு பாடங்கள். பிரச்சனையிலிருந்து நீ வெளிவர வேண்டுமானால் அந்த பாடத்தை முதலில் கற்றுதான் வெளிவர வேண்டியிருக்கின்றது. பெரியவர்களினுடைய அனுபவத்திலிருந்து உன் வாழ்விற்கான ஒளியை நீ பெறலாம். முதியவர்கள் சொல்லும் சொற்கள் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒளி. அதை ஒருபொழுதும் புறக்கணித்து விடாதே. பிறர் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றுகின்றாயோ இல்லையோ, முதலில் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேள். கேட்பதற்கு முன்னாலேயே ஒரு முடிவை எடுத்து விடாதே. இறைவனின் வாக்கிலிருந்து, என்னுடைய வாக்கிலிருந்து சொன்ன அருள் வார்த்தைகள் வழியாக நெறிமுறையை நீ கற்றுக்கொள்ளலாம். ஒருவரை சிரிக்க செய்வதோ ஒருவருக்கு உதவுவதோ இவை எல்லாமே நல்ல விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுக்கும். சிறு சிறு நல்ல செயல்களை தினம்தோறும் செய்தால் இறைவனுடைய இதயத்தில் நீ இடம் பிடித்து விடலாம். உன்னுடைய சொல்லில் அன்பு இருக்குமாறு பார்த்துக்கொள். கடுமையான வார்த்தைக்கு பதிலாக மென்மையான வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்து. செயலில் ஒழுக்கத்தை பின்பற்று. நேரம், உழைப்பு, பொறுப்பு இவை நல்ல பழக்கங்களாக பின்பற்றப்பட வேண்டும். வாழ்க்கை முறையில் எளிமை அவசியம். எளிமையாக வாழ்ந்தால் உள்ளத்தில் இலகுவாக இருக்கலாம். அன்பு காட்டுகின்ற இடத்தில் நல்லது வளர்ந்து தானாக பெருகும். பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி போல நீ அனுப்பும் எண்ணம், உணர்வு, செயல் உனக்கு திரும்பி வரும். நல்ல எண்ணங்களை அனுப்பினால் நல்ல அதிர்ஷ்டம் திரும்பும். அன்பை காட்டினால் அன்பு பெருகி வரும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தால் இறைவன் அந்த ஆற்றலை பிரபஞ்சம் முழுவதும் பரப்பி உனக்கு திருப்பி தருவான். நீ நல்லதை நினைத்தால், நீ நல்லதை பேசினால், நல்லதை செய்தால் இந்த பிரபஞ்சம் உனக்கு நன்மையை ஏராளமாக கொடுக்கும். நான் உன் பக்கத்தில் இருக்கின்றேன். உன் வாழ்வு மிகுந்த மகிழ்ச்சியோடு மலரப்போகின்றது. அதற்காக தான் உத்தரவாதம் தந்தேன். இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் நீ நல்ல செய்தியை நிச்சயம் பெறுவாய் என்று. உன்னுடைய முகம் சில சமயம் வாடுகின்றது, மனம் கவலையோடு இருக்கின்றது. அந்த சமயம் நான் உன் அருகில் வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்கின்றேன். உன்னை விட்டுவிட மாட்டேன் நான். உன் மனம் தூய்மையாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் நான் எப்பொழுதும் இருக்க ஆசைப்படுகின்றேன்.
எனக்கு வேலை இல்லை, கஷ்டமாக இருக்கின்றது என்று ஒரு பக்தன் என் முன்னால் வந்தால், சாய்ராம் என்று சொன்னால் அவன் வயிறு பசிப்பது இல்லை, கஷ்டங்கள் பறந்து விடுகின்றது. ஒரு சில மணி நேரத்திலேயே செல்வந்தன் ஆகக்கூடிய அளவிற்கு வாய்ப்பும் வந்து சேருகின்றது. இப்பேற்பட்ட ஆசிர்வாதத்தை உடனே பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் வேண்டாம். என்னை நினைத்தால், மனதை தூய்மையாக வைத்தால், பிறருக்கு உதவினால், அன்னதானம் செய்தால், நல்ல பழக்கங்களோடு எண்ணங்களோடு மனதை வைத்து கொண்டு இருந்தால் அதுவே போதும் இறைவனை நெருங்குவதற்கு, என் ஆசிகளை முழுமையாக பெறுவதற்கு. அப்படிப்பட்ட ஆசிகளை இப்பொழுது நீ பெற்றுவிட்டாய் என்பதற்கான அடையாளம்தான் ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வந்தே தீரும்.